வணக்கம் மேஷராசி அன்பர்களே. நவக்கிரகங்களில் சேனாதிபதியான செவ்வாய் பகவானை ராசிநாதனாகக் கொண்ட நீங்கள் இயல்பாகவே கம்பீரமும் எந்த சூழ்நிலையிலும் துவண்டு போகாத மன உறுதியும் கொண்டவர்கள். பிறக்கப் போகும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வருடமாக அமையப்போகிறது. ஏன் தெரியுமா? ஒரு பக்கம் விரயஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் உங்கள் செலவுகளை அதிகரிக்க காத்திருக்கிறார். ஆனால் மறுபக்கம் உச்சம் பெறும் குரு பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தைத் தந்து அந்த செலவுகளை சமாளிக்கும் சக்தியை தரப்போகிறார். இந்த ஆண்டு உங்கள் வேலை, தொழில், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? வரும் தடைகளை உடைத்து வெற்றி பெறுவது எப்படி? இதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஒரு நிமிடம் கூட ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். இது உங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வழிகாட்டி. வாருங்கள், விரிவாக பார்ப்போம். முதலாவதாக வேலை மற்றும் தொழில். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மேஷராசி அன்பர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்கள் காத்திருக்கின்றன. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் தொழில் செய்யும் அன்பர்களுக்கு திடீர் லாபம் கிடைக்கும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங் மற்றும் கமிஷன் தொழிலில் இருப்பவர்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். அதே சமயம் சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் வேலை செய்யும் இடங்களில் அலைச்சல் அதிகரிக்கலாம். சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றம் அல்லது வெளியூர் செல்லும் சூழல் உருவாகலாம். ஆனால் வெளிநாடு செல்ல முயற்சிக்கும் அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். விசா தடைகள் நீங்கி கடல் தாண்டி செல்லும் யோகம் உண்டாகும். அடுத்ததாக பொருளாதாரம். செலவிருக்கிறதே என்று கவலைப்பட வேண்டாம். செலவை ஈடுகட்டும் அளவுக்கு வருமானமும் இருக்கும். ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் தொகைகள் வசூலாகும். இருப்பினும் விரய சனி நடப்பதால் கையில் வரும் பணத்தை அப்படியே வைத்திருக்காமல் அதை சுப விரயமாக மாற்றுவது புத்திசாலித்தனம். ஆமன்பர்களே, பணம் வரும்போது அதை தங்கமாகவோ நிலமாகவோ அல்லது பிக்சட் டெபாசிட்டாகவோ மாற்றிவிடுங்கள். இல்லையென்றால் தேவையற்ற செலவுகளில் பணம் கரையும் வாய்ப்பு உள்ளது. இந்த ஆண்டின் ஹைலைட்டே குடும்பம் மற்றும் சொத்து சுகம்தான். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் மையப்பகுதியில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுகிறார். இதுவரை சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் கஷ்டப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சொந்த வீடு வாங்கும் யோகம் பிரகாசமாக உள்ளது. புதிய வாகனம் வாங்குவீர்கள். தாயாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் தெரியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஊடல்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். சுபகாரியங்கள் வீட்டில் வரிசை கட்டும். பிள்ளைகள் விஷயத்தில் மேஷராசி அன்பர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்தில் கேதுவிருப்பதால் குழந்தைகளின் படிப்பு அல்லது ஆரோக்கியம் குறித்து சிறு கவலைகள் வந்து போகலாம். அவர்களை நண்பர்கள் போல பாவித்து வழிகாட்டுவது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பனிரெண்டாம் இடத்து சனியால் தூக்கமின்மை, கால்களில் வலி மற்றும் உடல் சோர்வு ஏற்படலாம். வேலை பழுவை குறைத்துக் கொண்டு சரியான ஓய்வு எடுத்தாலே பாதி நோய்களை விரட்டிவிடலாம். இந்த ஆண்டில் வரும் சிறு தடைகளை தகர்த்து வெற்றியை தக்க வைக்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள். சனி பிரீத்தி. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு அல்லது பைரவர் வழிபாடு செய்வது விரய செலவுகளை குறைக்கும். குரு அருள். வியாழக்கிழமையன்று தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடுவது வீடு மற்றும் வாகன யோகத்தை விரைவுபடுத்தும். தானம். உங்களால் முடிந்த அளவு ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவுவது மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். இதை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். மேஷராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சோதனைகளை தாண்டி சாதனைகள் படைக்கும் ஒரு வருடம். உச்சம் பெற்ற குரு பகவானின் அருளோடு தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு SatzStudioz சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.